இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தலைமறைவான ரவுடி கர்ணா கைது, புதுச்சேரி கொண்டு வரப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை ஆற்றில் விழுந்து பலி, காரைக்காலில் சோகம். கடலோர பாதுகாப்பை உறுதி செய்யும் சாகர் கவாச் ஒத்திகை கடலோர காவல் படையினர் நடத்தினர். புதுச்சேரியில் சிறையில் இருந்து பரோலில் வந்த ஆயுள் தண்டனை கைதியும் பிரபல ரவுடியுமான கர்ணா குடும்பத்துடன் தப்பியோடிய நிலையில் கோவையில் பதுங்கியிருந்த அவரை போலீசார் கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை அனிதா நகரை சேர்ந்தவர் பிரபல ரவுடி கர்ணா. இவர் மீது கொலை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உள்ள நிலையில் ஒரு கொலை வழக்கில் அவருக்கு புதுச்சேரி நீதிமன்றம் ஆயுள் தண்டனை வழங்கி தீர்ப்பளித்தது. இதனை அடுத்து கடந்த இருபத்தி மூன்று வருடங்களாக அவர் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே அவரது மனைவிக்கு உடல்நலம் சரியில்லை என கூறி கடந்த பதினோராம் தேதி கர்ணா பரோலில் சிறையில் இருந்து வந்துள்ளார். அப்போது அவருக்கு மூன்று நாட்கள் பரோல் அளிக்கப்பட்டிருந்தது. இதனிடையே அவரின் பரோல் பதிமூன்றாம் தேதி மாலையுடன் முடிவடைந்த நிலையில் அவர் காலாப்பட்டு சிறைக்கு செல்லவில்லை. இதுகுறித்து சிறைத்துறை கண்காணிப்பாளர் பாஸ்கர் முதலியார்பேட்டை காவல் நிலையத்திற்கு கொடுத்த தகவலின் பேரில் போலீசார் கர்ணா வீட்டிற்கு சென்று பார்த்தபோது வீடு பூட்டப்பட்டு அவரது குடும்பத்தினரும் அங்கு இல்லாததால் போலீசார் நடத்திய விசாரணையில் கர்ணா குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்ய திருப்பதி சென்றதாக தெரிய வந்ததை தொடர்ந்து முதலியார்பேட்டை போலீசார் கர்ணா மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்ய திருப்பதி விரைந்தனர். ஆனால் கர்ணா திருப்பதியே செல்லவில்லை என தெரிய வர அதிர்ச்சியடைந்த போலீசார் கர்ணா காணவில்லை என லுக் அவுட் நோட்டீஸ் வெளியிட்டு தமிழகம், கேரளா, கர்நாடக போலீசாருக்கு அனுப்பினர். இதனைத் தொடர்ந்து முதலியார்பேட்டை ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையில் இரண்டு தனிப்படைகளும் உதவி ஆய்வாளர் சந்தோஷ் தலைமையில் சிறப்பு அதிரடி படையினர் என மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. இதில் கர்ணா பரோலில் வெளியே வர ஜாமீன் கொடுத்த விஜயகுமார், முருகன் ஆகியோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் கர்ணா குடும்பத்துடன் பழகியவர்கள், நண்பர்கள் என சிலரை பிடித்து விசாரணை நடத்தினர். இதற்கிடையே கர்ணாவின் வீட்டை திறந்து உள்ளே ஏதாவது தடயம் உள்ளதா என ஆராய நீதிமன்றத்தின் உத்தரவை பெற்ற போலீசார் அவரது வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று ஆய்வு செய்தனர். அங்கு எதுவும் துப்பு கிடைக்காததால் ஏமாற்றத்துடன் போலீசார் திரும்பினர். இந்த நிலையில் அவரது உறவினர் ஒருவரிடம் கர்ணா கடைசியாக பேசியதாக தொடர் விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து அவர் கடைசியாக பேசிய எண்ணின் தடயங்களை கொண்டு வெளி மாநிலங்களில் கர்ணாவை தேடி வந்த சிறப்பு அதிரடி படையினர் அவர் கேரளா கோவை எல்லை பகுதியில் இருப்பதை அறிந்து சிறப்பு அதிரடி படையினர் அப்பகுதியை நோட்டமிட்டு சுற்றி வந்த நிலையில் ஒரு வீட்டில் கர்ணா மட்டும் தனியாக இருப்பதை அறிந்த போலீசார் கோவை போலீசார் உதவியுடன் அந்த வீட்டை சுற்றி வளைத்து கர்ணாவை கைது செய்தனர்.
அப்போது அங்கேயே அவரிடம் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் ஆயுள் தண்டனை பெற்றதில் பதினான்கு ஆண்டிற்கு மேல் சிறையில் உள்ளதால் நன்னடத்தை அடிப்படையில் தன்னை விடுதலை செய்ய கோரிக்கை விடுத்திருந்ததாகவும், இதனை புதுச்சேரி உள்துறை நிராகரித்ததால் இதனை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் கர்ணா மேல்முறையீடு செய்துள்ள நிலையில் இந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வர உள்ளதாகவும், ஆனால் அதிலும் தனக்கு விடுதலை கிடைக்காது என்ற தகவல் கிடைக்கவே அவர் மிகவும் மன உளைச்சலில் இருந்திருக்கிறார். இதனால் கர்ணா தனது சொத்துக்களை விற்று தலைமறைவான வாழ்க்கை வாழ திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக கடந்த ஆறு மாதங்களாகவே கர்ணாவின் சொத்துக்கள் அடுத்தடுத்து விற்கப்பட்டன. விற்க முடியாத சொத்துக்கள் அடமானம் வைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னர் மகனின் திருமணத்திற்காக பொரோலில் இருபது நாட்கள் வந்தபோது அடுத்த முறை தலைமறைவாக வேண்டும் என பலரை சந்தித்து திட்டம் தீட்டியதும் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது கைது செய்யப்பட்ட கர்ணா புதுச்சேரி அழைத்து வரப்பட்டு மத்திய காலாப்பட்டு சிறையில் அடைத்து அடைக்கப்பட்டார். புதுச்சேரியில் வீட்டு உபயோக பயன்பாட்டிற்கான மின் கட்டண உயர்வை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் தீப்பந்தம் ஏற்றி ஊர்வலமாக சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த பதினாறாம் தேதி முதல் வீட்டு உபயோக மின் கட்டணத்தில் ஐம்பது பைசா முதல் எழுபத்தி ஐந்து பைசா முதல் உயர்த்தப்பட்டதற்கு கடும் எதிர்ப்பு வலுத்து வருகின்றது. இந்த நிலையில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை உடனே திரும்ப பெற வலியுறுத்தியும், மின்துறையை தனியார் மயமாக்கும் முடிவை புதுச்சேரி அரசு வாபஸ் பெற வேண்டும் என வலியுறுத்தியும், அடிக்கடி ஏற்படும் மின்வெட்டுக்கு காரணமான மின்துறையின் மெத்தன போக்கை கண்டித்தும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் நேரு வீதியில் இருந்து புறப்பட்டு முக்கிய சாலைகள் வழியாக தீப்பந்தம் ஏற்றி மாநில அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பியவாறு ஊர்வலமாக சென்றனர். புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து காலையில் அதிமுக, மாலையில் மார்க்சிஸ்ட் கட்சியினர் என ஒரே நாளில் போராட்டங்கள் தீவிரமடைந்துள்ளது. காரைக்கால் அடுத்த பட்டினச்சேரி மீனவ கிராமத்தில் வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த ஒன்றரை வயது ஆண் குழந்தை மாயமாகிய நிலையில் எட்டு மணி நேர தேடுதலுக்கு பிறகு ஆற்றில் சடலமாக மீட்பு. காரைக்கால் அடுத்த பட்டினச்சேரி மீனவ கிராமத்தில் இன்று காலை வீட்டு வாசலில் விளையாடிக் கொண்டிருந்த முருகேசன் என்பவரது ஒன்றரை வயது ஆண் குழந்தை தக்ஷன் திடீரென்று காணாமல் போனார். இது குறித்து திருப்பட்டினம் காவல் நிலையத்தில் பெற்றோர்கள் அளித்த புகாரினை தொடர்ந்து குழந்தையை போலீசார் பல்வேறு பகுதிகளில் தேடி வந்த நிலையில் எட்டு மணி நேரத்திற்கு பிறகு குழந்தை மாயமான வீட்டிற்கு பின்புறம் உள்ள ஆற்றில் சடலமாக குழந்தையின் உடல் மிதந்தது. உடனடியாக தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உயிரிழந்த குழந்தையின் உடலை மீட்டு காரைக்கால் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் ஒன்றரை வயது ஆண் குழந்தை உயிரிழந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஒன்றரை வயது ஆண் குழந்தை ஆற்றில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பட்டினச்சேரி பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரியில் கடல் வழியாக சமூக விரோதிகள் ஊடுருவல்களை தடுக்கும் வகையிலும் கடலோர பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையிலும் சாகர் கவாச் என்கிற கடலோர பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. கடலோர மாவட்டங்களில் சமூக விரோதிகள் ஊடுருவலை தடுக்கவும் கடலோர பகுதிகளில் குற்றம் சம்பவங்களை தடுக்கும் வகையில் அரசு கட்டிடங்களை பாதுகாக்கும் வகையிலும் குறிப்பாக கலங்கரை விளக்கம், சட்டப்பேரவை, ஆளுநர் மாளிகை, தலைமைச் செயலகம், சமையல் எரிவாயு கிடங்கு, மக்கள் அதிகம் கூடும் ரயில் நிலையம், பேருந்து நிலையம், கடலோர மீன்பிடி துறைமுகம் ஆகியவைகளை பாதுகாக்கும் வகையில் இரண்டு நாட்கள் நடைபெறும் சாகர் கவாச் என்கிற கடலோர பாதுகாப்பு ஒத்திகை புதுச்சேரியில் இன்று தொடங்கியது. அதன்படி புதுச்சேரி தேங்காய்த்திட்டு துறைமுக பகுதியில் இருந்து கடலோர காவல்படை காவலர்கள் எஸ் பி பழனிவேல் தலைமையில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் மீனவர்கள், படகுகள் மற்றும் மீனவர்களின் அடையாளங்கள் குறித்தும் அவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள், இந்த பகுதியை சேர்ந்தவர்களா என சோதனை செய்தனர். புதுச்சேரியின் மீனவ கிராமங்களான கனகசெட்டிக்குளம், பிள்ளைச்சாவடி, வைத்திக்குப்பம், வீராம்பட்டினம், பூர்ணாங்குப்பம், நல்லவாடு உள்ளிட்ட கரையோர மீனவ கிராமங்களில் சோதனை செய்தனர். மேலும் மக்கள் கூடும் இடங்களான புதிய பேருந்து நிலையம், காய்கறி மார்க்கெட், பெரிய நிறுவனங்களிலும் இந்த ஒத்திகை முன்னிட்டு காவலர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் கடந்த மூன்று ஆண்டுகளாக பராமரிக்கப்படாத பாதாள சாக்கடையால் சாலையில் ஓடும் கழிவுநீர் துர்நாற்றத்தால் பொதுமக்கள் அவதி. ரெட்டியார்பாளையம் போல் விஷவாயு தாக்காமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். தொகுதி மக்களுடன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளரிடம் மனு. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் பாதாள சாக்கடைகள் போதிய பராமரிப்பு இன்றி பல்வேறு பகுதிகளில் உடைந்தும் பல இடங்களில் அடைப்புகளும் ஏற்பட்டு உள்ளன. பாதாள சாக்கடை தொட்டிகள் நிரம்பி வழிந்து துர்நாற்றத்தோடு கழிவுநீர் குடியிருப்பு பகுதி மற்றும் சாலையில் ஓடுவதால் பொதுமக்கள் கடுமையான அவதிக்கு ஆளாகினர். இந்த நிலையில் முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தொகுதி மக்களுடன் தலைமை பொதுப்பணித்துறை பொறியாளரை சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் முத்தியால்பேட்டை தொகுதியில் கடந்த முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட பாதாள சாக்கடைகள் சரியான முறையில் பராமரிக்கப்படாததால் பல்வேறு பகுதிகளில் உடைந்தும் பல இடங்களில் அடைப்புகள் ஏற்பட்டு பாதாள சாக்கடை தொட்டிகள் நிரம்பி வழிந்து துர்நாற்றத்துடன் கழிவுநீர் சாலையில் ஓடுகிறது. பலமுறை இது பற்றி புகார் கூறியும் எந்த நடவடிக்கையும் இல்லை. எனவே ரெட்டியார்பாளையம் புதுநகரில் ஏற்பட்ட சம்பவம் போல் முத்தியால்பேட்டையில் ஏற்படாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதாள சாக்கடைகளை தூர்வாரி சரி செய்ய வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இது குறித்து நந்தா சரவணன் கூறும்போது, முத்தியால்பேட்டை தொகுதியில் பாதாள சாக்கடை அமைக்கப்பட்டு சுமார் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆவதால் போதிய பராமரிப்பு இல்லாமல் சீர்கெட்டு உள்ளது. கழிவுநீர் குடியிருப்பு பகுதி மற்றும் சாலையில் ஓடுகிறது, கடுமையான துர்நாற்றம் வீசுகிறது என்று குறிப்பிட்ட அவர், புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் நடந்த அசம்பாவிதம் போல் முத்தியால்பேட்டை பகுதியிலும் நடந்து விடுமோ என்ற அச்சம் இப்பகுதி மக்களிடையே அதிகம் காணப்படுகிறது. இது போன்ற ஒரு அசம்பாவிதம் நடப்பதற்கு முன் போதிய பராமரிப்பு பணிகளை போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
புதுச்சேரியில் ஏடிஎம் மையம் ஒன்றில் மனநலம் பாதிக்கப்பட்டவர் படுத்து உறங்கியதால் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக அலாரம் ஒலித்ததால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி வழுதாவூர் சாலையில் இந்தியன் வங்கியின் ஏடிஎம் மையம் அமைந்துள்ளது. இந்த நிலையில் நேற்றிரவு அந்த ஏடிஎம்மில் திடீரென மிக சத்தமாக அலாரம் ஒலிக்க துவங்கியது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் வங்கி டோல் ஃப்ரீ எண்ணிற்கு அழைத்துள்ளனர். தொடர்ந்து காவல் நிலையத்திற்கும் தகவல் அளித்தனர். இதுகுறித்து ஏடிஎம் மையத்திற்கு வந்த வங்கியின் மேலாளர் உள்ளே சென்று பார்த்தபோது அங்கு ஒரு நபர் ஏசியில் படுத்து உறங்குவதை கண்டவர் அவரை எழுப்பி ஏடிஎம் மையத்திற்கு வெளியே அனுப்பிவிட்டு ஒலித்துக் கொண்டிருந்த அலாரமை நிறுத்தினார். தொடர்ந்து அங்கு வந்த தன்வந்திரி நகர் போலீசார் விசாரணை செய்ததில் ஏடிஎம் மையத்திற்குள் உறங்கிக் கொண்டிருந்தது அப்பகுதியில் சுற்றி வரும் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றும் அவர் அவ்வப்போது ஏசி காற்றுக்காக அப்பகுதியில் உள்ள ஏடிஎம்களில் உறங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளதாக தெரிய வந்தது. இதனை அடுத்து நீதிமன்ற உத்தரவு பெற்று அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவரை காப்பகத்தில் சேர்க்க உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் அரை மணி நேரத்திற்கு மேலாக அலாரம் அடித்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி பிறந்த நாள் காரைக்காலில் காங்கிரஸ் கட்சியினர் கொண்டாட்டம். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் எம்பியுமான ராகுல் காந்தியின் ஐம்பத்தி நான்காவது பிறந்த நாள் நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினரால் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. காரைக்கால் ஏழை மாரியம்மன் கோவிலில் இளைஞர் காங்கிரஸ் சார்பில் சிறப்பு அபிஷேக ஆராதனை அன்னதானம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ரஞ்சித் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் சந்திரமோகன், வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் சுப்பையன், மாறன், முஜிப் ரகுமான், மகிழா காங்கிரஸ் தலைவி நிர்மலா உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். இதேபோல கோட்டுச்சேரி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் கேக் வெட்டியும் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் ராகுல் காந்தியின் பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் வன்னியர்குல சத்திரியர்கள் நடத்தும் ஆறாம் நாள் யானை வாகன திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவில் ஆறாம் நாள் திருவிழாவை வன்னியர்குல சத்திரியர்கள் நடத்தும் ஆறாம் நாள் யானை வாகன திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக காலை ஸ்ரீ பெருமாள் உட்புறப்பாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பெருமாளுக்கு விசேஷ திருமஞ்சனம் நடைபெற்றது. இரவு ஏழு முப்பது மணிக்கு அளவில் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் யானை வாகனத்தில் தீப ஆராதனை மற்றும் மின் அலங்காரத்துடன் மங்கள வாத்தியம் ஒலிக்க பஜனை கானத்துடன் வான வேடிக்கை முழங்க திருவீதி உலா புறப்பாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது.
இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு திருவீதி உலாவில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து திருவீதி உலாவில் புதுச்சேரி முருங்கப்பாக்கம் நம்மாழ்வார் பஜனை குழுவின் பஜனைகள் மற்றும் கோலாட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வன்னியர் மடம் தனி அதிகாரி ராமதாஸ், விழா குழுவினர் மற்றும் வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலா அம்பிகை உடனுறை ஸ்ரீ திருக்காமீஸ்வரர் ஆலய வன்னியர் மடம் பராமரிப்பு குழு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட பயனாளிகளுக்கு குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக வீடு கட்டுவதற்கான நிதியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஐம்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் சுமார் ஐம்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான நிதியாக மொத்தம் ரூபாய் எண்பது லட்சத்திற்கான தவணை தொகைக்கான நிதி ஆணை வழங்கும் நிகழ்ச்சி திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பங்கேற்று பயனாளிகளுக்கு தவணை தொகைக்கான நிதி ஆணையை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியின் போது குடிசை மாற்று வாரியத்தின் முதன்மை செயலர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் ரவி, இளநிலை பொறியாளர் சத்யவாணி, கள ஆய்வாளர்கள் ரவிச்சந்திரன், வெங்கடேசன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ராகுல் காந்தியின் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் தங்கத்தேர் இழுத்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி சார்பில் ராகுல் காந்தி எம்பியின் பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளையொட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் ராகுல் காந்தியின் பெயரில் அர்ச்சனை செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகள் தங்கத்தேர் இழுத்தனர். புதுச்சேரியில் கடந்த பதினெட்டு ஆண்டுகளாக பணியாற்றும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு வழங்கப்படாததை கண்டித்து சுகாதாரத்துறை இயக்குநர் அறையை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. புதுச்சேரி மாநில சுகாதாரத்துறையில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனா பகுதிகளில் உள்ள மருத்துவமனைகளில் அறுபதற்கும் மேற்பட்ட நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் பணியில் உள்ளனர். கடந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் இவர்களுக்கு தேசிய கிராமப்புற சுகாதார திட்ட நிதியிலிருந்து ஊதியம் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த நான்கு ஆண்டுகளாக பதவி உயர்வு, சம்பள உயர்வு, போனஸ் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆனால் சுகாதாரத்துறை இயக்குநர் நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக சம்பளம் நிறுத்தம் செய்வதாகவும் ஊதிய உயர்வு அளிக்கக்கூடாது என ஆணை போடப்பட்டிருப்பதாக ஓட்டுநர்கள் குற்றம் சாட்டினர். இந்த நிலையில் சுகாதாரத்துறை அலுவலகத்தில் இயக்குநர் ஸ்ரீ ராமுலு அறையின் முன்பா முன்பாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் தரையில் அமர்ந்து தொடர் தர்ணாவில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் வரும் இருபத்தி நான்காம் தேதி ஒட்டுமொத்தமாக பணிகளை புறக்கணித்து தொடர் போராட்டங்களை ஈடுபட உள்ளதாகவும் போராட்டங்களில் ஈடுபட்ட ஓட்டுநர்கள் தெரிவித்தனர்.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு கிராமத்தில் தற்போது நிலவி வரும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அருகில் பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் பன்னிரண்டு லட்சம் திட்ட மதிப்பீட்டில் ஏற்கனவே பழுதுபட்ட ஆழ்துளை கிணற்றுக்கு மாற்றாக புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் மற்றும் அதனை சார்ந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த குடிநீர் திட்டத்திற்கான அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் பூமி பூஜை செய்து பணி தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கிராம குடிநீர் திட்ட உதவி பொறியாளர் பீனா ராணி, இளநிலை பொறியாளர் சுதர்சனம், மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஊர் பொதுமக்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இத்திட்டத்தின் மூலம் மதகடிப்பட்டு கிராமத்தில் உள்ள சுமார் நாலாயிரம் நபர்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்து சிலுக்காரிப்பாளையம் மயிலம் பாதையில் சுமார் இருபது லட்சம் மதிப்பீட்டில் இருநூறு கேவி மின்மாற்றி புதியதாக அமைக்கப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கான திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி மின்மாற்றியை இயக்கி வைத்தார். உடன் மின்துறை உதவி பொறியாளர் அன்பழகன், இளநிலை பொறியாளர் பழனிவேல் மற்றும் மின்துறை ஊழியர்கள், கிராம பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். லீ மோட்டார் பாண்டிச்சேரி இருசக்கர வாகன வாடகை விடுவோர் சங்கத்தை சட்டமன்ற உறுப்பினர் நேரு துவக்கி வைத்தார். லீ மோட்டார் பாண்டிச்சேரி இருசக்கர வாகன வாடகை விடுவோர் சங்கம் திறப்பு விழா ஹோட்டல் கிரீன் பேலஸ் எதிரில் நடைபெற்றது. விழாவிற்கு சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் முன்னிலை வகிக்க சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் நேரு கலந்து கொண்டு சங்க பெயர் பலகையை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் தமிழர் களம் மாநில செயலாளர் அழகர், சங்க ஆலோசகர் கோபி, சங்க தலைவர் கிருஷ்ணதேவன், துணைத் தலைவர் பிரபு, செயலாளர் மணிகண்டன், பொருளாளர் ஜெயபிரகாஷ், தங்கராசு, செயற்குழு உறுப்பினர் குணசீலன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தலைமறைவான ரவுடி கார்னா கைது, புதுச்சேரி கொண்டு வரப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை ஆற்றில் விழுந்து பலி, காரைக்காலில் சோகம். கடலோர பாதுகாப்பை உறுதி செய்யும் சாகர் கவாச் ஒத்திகை கடலோர காவல் படையினர் நடத்தினர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.